வணக்கம். pongal parisu ரூபாய் 1000 தர வேண்டாம் என்று மறுத்த அதிகாரிகள். டென்ஷனான முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரப்பான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமைமிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடந்த சில வருடங்களாகவே தமிழகத்தில் மக்களுக்கு பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ரேஷன் கடைகள் மூலம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த வருடம் சென்னை மிக்ஜாம் புயல், தென் மாவட்ட கனமழை என மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டதால் பாதிப்புக்கு உள்ளான மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு ரூபாய் 6000 வழங்கப்படும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்து அதன்படி பொதுமக்களுக்கு ரூபாய் 6000 வழங்கப்பட்டது. அதாவது ரேஷன் அட்டைகள் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் 6000 வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக தற்போது பொங்கல் திருநாளும் வந்துள்ளதால் இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து ரொக்க பணமும் வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்தது. அதன்படி 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த 2ஆம் தேதியன்று தமிழ்நாடு அரசு அறிவித்தது. ஆனால் ரொக்க பணம் கொடுப்பது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் நேற்றைய தினம் திடீர் ஆலோசனை மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதாவது அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் pongal parisu ரூபாய் 1000 கிடைக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களில் யாராவது அரசு ஊழியராக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படாது. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது வரும் 10ஆம் தேதி அன்று மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மகளிரின் வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். இதற்கிடையே மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மாதம் மாதம் வழங்கப்படுவது சமீபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு பொதுமக்களுக்கு ரூபாய் 6000 வழங்கப்பட்டது என மிகுந்த நிதி நெருக்கடியில் தமிழக அரசு தற்போது இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் பொங்கல் பரிசு தொகுப்போடு பொதுமக்களுக்கு ரொக்கப்பணம் வழங்க வேண்டாம் என முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் சில உயர் அதிகாரிகளே அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பொங்கல் பண்டிகையை ஏழை எளிய மக்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக பொதுமக்களுக்கு ரொக்கப்பணம் வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் சில உயர் அதிகாரிகள் இதற்கு ஆட்சேபனை தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் டென்ஷனான முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கடுமையாக கடிந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் நிதி நெருக்கடி காரணமாக சில கட்டுப்பாடுகளோடு பொதுமக்களுக்கு ரொக்கப்பணமாக rs 1000 வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதாவது கடந்த காலங்களில் அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்குமே pongal parisu வழங்கப்பட்டது. ஆனால் வருமான வரி கட்டுவோர் அரசு ஊழியர்களுக்கு pongal parisu இல்லை என்று அறிவித்திருப்பது இதுவே முதல் முறையாகும். நிதி நெருக்கடியாக இருந்தாலும் ஏழை எளிய மக்கள் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.